நாயகத்தின் சுன்னத்தை நிறைவேற்றுவதற்காக வேண்டி கொடுக்கப்படும் மகர் தொகை இன்று பெருமைக்காக கொடுக்கப்படும் மகர் தொகையாக மாறிவிட்டது. என்னுடைய நானா இரண்டு லட்சங்கள் கொடுத்தானா, நான் மூன்று லட்சங்கள் கொடுப்பேன். என்னுடைய நண்பன் ஐந்து லட்சம் கொடுத்தானா, நான் ஆறு லட்சங்கள் கொடுப்பேன். என்னுடைய உற்றார் உறவினர்களில் ஒருவர் எட்டு லட்சம் கொடுத்தாரா, நான் ஒன்பது லட்சங்கள் கொடுப்பேன். என்னுடைய ஊரிலே இருக்கும் மகர் தொகையில் பெரும் தொகை பதினாலு லட்சங்களா, நான் பதினைந்து லட்சங்கள் கொடுப்பேன். ஏட்டுக்கு போட்டியாக, போட்டி பொறாமைகளாக, ஆடம்பரத்தின் பெருமையாக, பிறர்களால் மதிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டியெல்லாம் இன்று மகர் தொகைகள் கொடுக்கப்படுகிறது.
பெருமைக்காக
மாத்திரம் மகர் தொகைகளை கொடுத்து இறைவனினுடைய கோபத்தை சம்பாதித்துக் கொள்ளாதீர்கள். பெருமைக்குரியவன் இறைவன் மாத்திரமே என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அனைத்து விடயங்களையும் தந்தவனும் அவன்தான். உங்களுக்கு தந்திருக்கும் நிஅமத்துக்கள், ரஹ்மத்துக்கள், பணம், வசதிகள், உங்களுடைய வீடு, வாகனம், சொத்து, செல்வம் அனைத்தையும், காணி, பூமி எல்லாவற்றிற்கும் சொந்தக்காரனும் அவன்தான். உங்களுக்கு கொடுத்ததும் அவன்தான். வத்து ஐசு மன் தஷா வத்து தில்லு மன் தஷா. அவன் நாடியவர்களை கண்ணியப்படுத்துவான், நாடியவர்களை இழிவுபடுத்துவான். அவன் இப்போது உங்களை கண்ணியப்படுத்தி வைத்திருக்கின்றான் என்றால் அதே நிலைமையில் நீங்கள் இருந்து கொள்ள விரும்பிக் கொள்ளுங்கள். அவன் நினைத்தால் இழிவுபடுத்தவும் கூடும் என்பதை மறந்து விடாதீர்கள். எனவே பெருமைக்காக மகர் கொடுப்பதை தவிர்த்து கொள்ளுங்கள் இஸ்லாமிய நெஞ்சங்களே.